என் அன்பான மகளே, மகனே, உனக்குச் சாத்தான் என்பவன் யார் என்பதை இன்று தெளிவாக நான் சொல்கிறேன். இவன் பாவத்தின் ஆரம்பம். ஆனால் ஆரம்பத்தில் அவன் ஒரு பாவி இல்லை. அவன் என் தந்தையின் ராஜ்யத்தில் ஒரு ஒளிமிக்க அதிதூதராக படைக்கப்பட்டான். அவன் ஞானத்தின் நிறைவாகவும் அழகின் முழுமையாகவும் இருந்தான். நான் அவனை தானாகவே அழகு கொண்டவனாக படைக்கவில்லை. என் மகிமையை பிரதிபலிக்க அவன் அழகின் நிறைவாகவே இருந்தான். என் தோட்டமாகிய ஏதேனில் இருந்தான். விலையுயர்ந்த கற்கள் அவனை அழகுபடுத்தின. அவையென பதுமராகம், புட்பராகம், வைரம், பளிங்கு, கோமேதகம், படிகப்பச்சை, நீலம், மாணிக்கம், மரகதம் ஆகியவற்றை அணிந்திருந்தான். பொன்னாடை அவன் அழகை வெளிக்காட்டியது. அவன் பிறந்த அன்றே இவை படைக்கப்பட்டு தயாரிக்கப் பெற்றன. காவல் காக்கும் கெருபு போல் நான் அவனை திருப்பொழிவு செய்தேன். கடவுளின் தூய மலையில் அவன் இருந்தான். ஒளி வீசும் கற்கள் நடுவே நடந்தான்.
அவன் படைக்கப்பட்ட நாளிலிருந்து அவனிடம் கயமை காணப்பட்ட நாள் வரை அவன் நடத்தையில் மாசின்றி இருந்தான். அவனுடைய உள்ளத்தில் பெருமை, அவன் அழகை நோக்கி, அவன் உன்னதத்தை விரும்பி, மேகத்திரள் மேல் ஏறி, உன்னதர்க்கு ஒப்பாவேன் என்று எண்ணினான். என்னை விட்டு விலகினான். ஆகவே என் அன்பு பிள்ளையே, நீங்கள் அவனிடம் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும்.